நீங்கள் சீமானை வந்து ஜெயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்களான்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்து சும்மா வந்து அடி வாங்கி எவ்வளோ அடி தான் ஒருத்தன் வாங்குவான், வாங்கிட்டு அமைதியாக வீட்டில் ரெஸ்ட்டில் இருக்காப்புல, பச்சளைக்க மருந்து கட்டு போட்டு.
Okay. ஓகே.
அப்படி இருக்கிறவரை வந்து இப்போ நீங்கள் ஏன் பேசலைன்னீங்கன்னா, பேசினா உள்ளதுக்கு போட்டுருவாங்க அடிச்சு.
Okay.
So இப்போ வந்து வாயை அடக்கு, இல்லைன்னா உன்னை வந்து இது பண்ணிடுவோன்ட்டு வாயை கொடுத்து தான் இப்போ எதையோ புண்ணாக்குன கதையாக அந்த புண்ணுக்கு மருந்து போட்டு வீட்டில் படுத்துருக்காப்புல. நீங்கள் திருப்பி ஏன் பேச மாட்டாருன்னு கேட்டிங்கன்னா என்னத்த சொல்கிறது?
Okay sir.
அவர் வாழணுமா வேண்டாமா?
இல்ல வாழணும் இல்ல வாழணும் சார்.
நான் வாழணும்னு நினைக்கிறேன். அவர் இருக்கணும், ஆனால் வந்து இப்படி இருக்கக்கூடாது, நல்வழியில் இருக்கணும்.
ஓகே.
இந்த மாதிரி பொய் புரட்டு பித்தலாட்டம், பெரியார் இருக்கிற இந்த மாதிரி பொய் கருத்து, பெரியார் எது கருத்து சொல்கிறது பிரச்சனை கிடையாது.
ம்.
பொய்யான கருத்துக்களை பத பரப்பி விடுறது, வதந்திகளை பரப்பி விடுறது, இதெல்லாம் இல்லாமல் பழைய பன்னீர்செல்வமாக இருந்தாருன்னு வைங்க, பழைய சீமான் தெரியுமில்ல உங்களுக்கு, அவனை பேசிட்டு தமிழில் இது இதுன்னு இப்போ காசு வாங்கினதுக்கப்புறம் இருக்க சீமான் வேறு, அந்த மாதிரி இருந்தாருன்னா அவரை விட்டுருவாங்க.
ஓகே. ம். ஆமா சார். காசு வாங்குனது உண்மையா சார்?
இல்லை எப்படிங்க வாழ முடியும்? அவர் என்ன வேலை பார்க்குறாருன்னா கவர்மெண்ட்டில் ஆஃபீஸராக இருந்தார், ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தார், ஈசிஆரில் பங்களா வாங்குறதுக்கு எல்லாமே ஊழல் லஞ்சம் தானே.
ஓகே. ஓகே, ஓகே.
எவன்டையா கைக்கூலியாக காசை வாங்கிட்டு தானே. இப்போ நீங்கள் ஈசிஆரில் வீடு வாங்கிடுவீங்களா?
இல்ல சார்.
ஆ, ஊர்லேயே வாங்க முடியல, ஒரு சென்ட் இடம் வாங்குறதுக்கே நமக்கு இந்த நிலைமையாக இருக்குது.
ஊர்லயே வாங்க முடியாது. ஆமா.
ஈசிஆரில் பங்களா எப்படி வாங்க முடியும்? படம் படம் எடுத்தாரா இவர்? என்ன பாகுபலி படம் டேரக்டரா?
இல்ல.
இவருக்கு நூறு கோடி சம்பளம், நூற்றம்பது கோடி சம்பளம். பாகுபலி டேரக்டருக்கே அவர் நூறு கோடி சம்பளம் கொடுத்துருக்க மாட்டாங்களே, அவர் எப்படி ஈசிஆரில் வீடு வாங்குவார்?
ஆமா. ஓகே.
எப்படி அஞ்சு கார் ஈசிஆர் வீட்டில் மட்டும் நாலு கார் நிற்கிது. அந்த இதெல்லாம் எப்படி வரும்? வேலைக்கும் போகாமல் சம்பளமும் இல்லாமல் எல்லாம் வசூல் தான்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.